வணக்கம் குழந்தைகளா, இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் இருபத்தி ஐந்து, அறிவூட்டும் தொலைக்காட்சி செய்திகள். அறிவூட்டும் தொலைக்காட்சி செய்திகள். வாங்க பாடத்துக்குள்ள போலாம். ஒரு நாள் மாலை பொழுது இளவரசி பூங்குழலி இருவரும் பள்ளி முடிந்து வீடு திரும்பினர். அப்பொழுது வானில் விமானம் ஒன்று பறந்து கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் கருமேகங்கள் சூழ்ந்து பேரொளியுடன் இடி இடிக்கத் தொடங்கியது. அச்சமயம் பெய்த மழைத்தூறல் இளவரசியையும் பூங்குழலியையும் நனைத்தது. இளவரசி, நாம் வீட்டிற்கு செல்வதற்குள் முழுவதுமாக நனைந்து விடுவோம் போல் இருக்கிறதே. அதோ அந்த கடையில் சிறிது நேரம் நின்றுவிட்டு மழை விட்டதும் செல்வோமா? பூங்குழலி, சரி, நாமாவது மழையில் நனையாமல் இருக்க இங்கே ஒதுங்கி விடுகிறோம். ஆனால் இந்த விமானங்கள் மழையில் கூட வானில் பறக்கின்றன. அவற்றின் பாதையை இந்த கருமேகங்கள் மறைக்காதா? இளவரசி, மறைக்காது. ஏனெனில் விமானங்கள் கருமேகங்களை தாண்டி உயரத்தில் பறக்கின்றன. பூங்குழலி, அது எப்படி உனக்கு தெரியும்? இளவரசி, நான் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் இதை பார்த்தேன். அதில் விமானம் பறப்பது பற்றி விரிவாக கூறினார்கள். பூங்குழலி, அப்படியா? தொலைக்காட்சியில் இது பற்றியெல்லாம் சொல்கிறார்களா? இளவரசி, ஆம், பார்ப்பதற்கு மிகவும் ஆர்வமாக இருந்தது. விமானம் உயரத்தில் பறக்குமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. புயல், மேகமூட்டம், இடி, மழை போன்றவற்றால் அதன் பயணம் பாதிக்கப்படுவதில்லை என்பதே குறும்படம் மூலம் விளக்கினார்கள். இளவரசி, ஆம், பார்ப்பதற்கு மிகவும் ஆர் ஓகே. பூங்குழலி, கேட்பதற்கே வியப்பாக இருக்கிறதே. வேறு என்னென்ன நிகழ்ச்சிகளை நீ தொலைக்காட்சிகளில் பார்த்திருக்கிறாய்? மழை தூறலாகத்தான் இருக்கிறது, பேசிக்கொண்டே செல்வோமா? இளவரசி, கொஞ்சம் பொறு பூங்குழலி, மழை இன்னும் விடவில்லை, சற்று நேரம் கழித்து செல்வோம். இடி சத்தம் காதை பிளக்கிறது. பூங்குழலி, இடித்தானே இடிக்கிறது, மழை பெரியதாக பெய்யவில்லையே. மழை வந்தால் மரத்தடியில் ஒதுங்கி நின்று விடலாமே. இளவரசி, இல்லை பூங்குழலி, மரத்தடியில் நின்றால் இடித்தாக்கி உயிர்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்பதை தொலைக்காட்சி செய்தியில் பார்த்திருக்கிறேன். பூங்குழலி, ஓ, சரி சரி, வேறு என்னவெல்லாம் நீ தொலைக்காட்சியில் பார்த்திருக்கிறாய்? இளவரசி, பொம்மை படங்கள், விளையாட்டு நிகழ்ச்சிகள், செய்து பார்ப்போம் போன்ற ஏராளமான நிகழ்ச்சிகளை கூட பார்த்திருக்கிறேன். பூங்குழலி, தொலைக்காட்சி என்றாலே பொழுதுபோக்கும் ஒரு கருவி என நான் நினைத்திருந்தேன். அதனால் தான் திரைப்படம், திரைப்பாடல்கள், நாடகத் தொடர்கள் போன்றவற்றையே அடிக்கடி பார்க்க நேரிட்டது. ஆனால் நீ கூறியது போல் புதிய செய்திகளை அறிந்து கொள்ளவும் அறிவை விரிவு செய்யவும் தொலைக்காட்சி உதவும் என்பதை இப்பொழுது புரிந்து கொண்டேன். இனி நானும் இவை போன்ற நிகழ்ச்சிகளை பார்த்து பயனடைவேன். இளவரசி: மகிழ்ச்சி. இனி நாள்தோறும் புது புது செய்திகளை தோழிகளுக்கு நாம் இருவருமே சொல்லலாம். சரி, இப்பொழுது மழை நின்று விட்டது, வா வீட்டுக்கு போகலாம். இந்த பாடம் எதை பத்தினா, இளவரசி பூங்குழலின்னு ரெண்டு நன் தோழிகள் இருக்காங்க. அவங்க வெளியே வந்து பள்ளி முடிஞ்சிட்டு, அதாவது ஸ்கூல் முடிஞ்சதும் வீட்டுக்கு திரும்பி வராங்க. அப்போ வந்து மேலே வந்து ஒரு விமானம் பறக்கிறத பார்க்கறாங்க. கொஞ்ச நேரத்துல மழை பெய்ய தொடங்கிடுது. அவங்க மழை பெஞ்ச உடனே நனைஞ்சு, இப்போ நம்ம மழையில நம்ம ரோட்ல நடந்து வந்தோம்னா ஃபுல்லா நனைஞ்சிருவோன்னு ஒரு கடையை பார்த்து ஓரமா நின்னுடுறாங்க. அப்போ நம்ம பூங்குழலி சொ கேட்குறா இளவரசி கிட்ட. பூங்குழலி சொல்றா, நம்ம நனையாம இருக்கிறதுக்காக ஒரு கடைக்கிட்ட வந்துட்டோம், ஆனா மேல பறக்கிற விமானம் பாரு நனைஞ்சுக்கிட்டே பறக்குதுன்னு சொல்றா. அப்ப இளவரசி என்ன சொல்றான்னா, விமானங்கள்லாம் வந்து நனையாது, ஏன்னா விமானங்கள்லாம் வந்து மேகத்துக்கு மேல பறக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இளவரசி சொல்றா. பூங்குழலி, அப்படியா, இது எப்படி உனக்கு தெரியும் இளவரசின்னு கேட்கிறா. அப்ப இளவரசி சொல்றா, நான் தொலைக்காட்சியில பார்த்தேன், அதாவது மேகமூட்டம், புயல், இடி, மழை போன்ற இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள் எல்லாம் நம்ம விமானம் பாதிக்கப்படாது, ஏன்னா விமானம் மேகத்துக்கு மேல பறக்குது அப்படின்னு சொல்லி தெளிவான விளக்கத்தை பூங்குழலிக்கு கொடுக்குறா. அது மட்டும் இல்ல, பூங்குழலி சொல்றா, மழை கொஞ்சம் விட்ட மாதிரி இருக்கு, நம்ம போகலான்னு சொல்றா. இளவரசி சொல்றா, இடி சத்தம் காதை பழக்குது, இப்ப வேண்டாம், கொஞ்ச நேரம் நின்னுட்டு நம்ம போலான்னு சொல்றா. பரவாயில்ல, நம்ம ஏதாவது ஒரு மரத்து கீழே நின்னுடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பூங்குழலி சொல்றா. அதுக்கு இளவரசி சொல்றா, இடி இடிக்கும் போது மழை மரத்து கீழெல்லாம் நிக்க கூடாது, அது பெரிய ஆபத்து, மின்னல் தாக்கி நம்ம உயிரிழக்க நேரிடும்னு சொல்றா. உடனே பூங்குழலி, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு சொல்லும்போது, நான் டிவியில பார்த்து கத்துக்கிட்டேன்னு இளவரசி சொல்றா. டிவியில வேற என்னெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு கேட்டா, நான் பொம்மை படம் பார்ப்பேன், விளையாட்டு நிகழ்ச்சிகள் பார்ப்பேன், ஏராளமான நிகழ்ச்சிகள், அதாவது செய்து பார்ப்போம்னு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நிறைய பார்ப்பேன்னு சொல்றா. பூங்குழலி சொல்றா, நான் எப்பவுமே வந்து டிவியை ஒரு பொழுதுபோக்கு சாதனமாக தான் பார்ப்பேன், அதனால தான் எப்பவுமே நான் வந்து பாடல்கள், திரைப்படங்கள், நாடகம் இதை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் தொலைக்காட்சி மூலமாக கூட நம்ம அறிவை வளர்த்துக்க முடியும்னு நான் இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ரொம்ப சந்தோஷமா நம்ம இளவரசி கிட்ட சொல்றா பூங்குழலி. இனிமே நம்ம தொலைக்காட்சிகளை நம்ம அறிவை வளர்க்குற விஷயங்களை மட்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பூங்குழலியும் தொலை நம்ம இளவரசியும் முடிவு பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இனிமே நாமளும் நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு நம்ம தோழிகளுக்கு சொல்லலானும் பேசிக்கிறாங்க. ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த லெசன் வந்து வாசிப்பும் புரிஞ்சிருக்கும், இந்த லெசனில் இருக்க விஷயமும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது பாடத்தோட புத்தக பயிற்சி வினா விடை வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் உங்களுக்காக நான் அதை அப்லோட் பண்ணுறேன். ஓகே குட்டீஸ், இந்த லெசனோட புத்தக பயிற்சி வினா விடை எல்லாம் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.